Welcome to CSK real estate. ஒரு ஆன் ரோடோடைய அழகான ப்ராப்பர்ட்டி, commercial ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதோடைய திறப்பு விழாக்கு தாங்க வந்திருக்கோம். அன்புடன் அழைக்கிறது CSK real estate. Tiruvallur to Red Hills வரக்கூடிய ஆன் ரோட்டில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எனி டைம் பரபரப்பாக இருக்கக்கூடிய இந்த ஆன் ரோட்டில் ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி, சொல்லப்போனால் ஒரு நாலு பிளாட்டு ஆன் ரோட்டில் விற்பனை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதுவும் ரொம்ப ரொம்ப ரீசனான ரேட்டில். கல்யாண மண்டபம் கட்டலாம், காம்ப்ளெக்ஸ் கட்டலாம், சொல்லப்போனால் மருத்துவமனைகள் கட்டலாங்க. மெயினாக சொல்லப்போனால் வேர் ஹவுஸ், குடோன்ஸ் கூட கட்டலாம். இந்த மாதிரி ஒரு மெயின் லொக்கேஷனில் ஒரு அறுபது அடி ரோட்டில் ஒரு அழகான ப்ராப்பர்ட்டிகள் விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க, ப்ராப்பர்ட்டிக்குள்ளே வந்துட்டோம். ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ரெட்ஹில்ஸ்லேருந்து சரியாக வந்து ஒரு மூன்றரை கிலோமீட்டரில் நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு வந்துட்டோங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே தேர்ட்டி ஃபீட், முப்பத்தி மூணு அடி ரோடுகள் கொண்ட ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி. ஃபுல்லி காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்காங்க. ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டியாக நாலு ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஆன் ரோடுக்கு பேக் சைடு ப்ராப்பர்ட்டியாக வந்து ஒரு ஏழு எட்டு ப்ராப்பர்ட்டிகள் வந்து டிசைன் பண்ணிக்கிறாங்க. மினிமம் ஆன் ரோடு பிளாட்டுகள் வந்து பார்த்திங்கன்னா ஏழாயிரம் சதுரடியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஆன் ரோட்டுக்கு ஒரு விலையாகவும் ஆன் ரோட்டுக்கு பின்புறமும் ஒரு விலையாகவும் நிர்ணயிச்சிருக்காங்க. ஆன் ரோட்டுடைய விலை நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா, ஃபோர் ட்ரிபிள் நைன் மட்டும்தாங்க. ரொம்ப ரொம்ப ரீசனான ரேட்டில் ஒரு அருமையான அட்மாஸ்பியரில் இந்த ப்ராப்பர்ட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒரு நல்ல commercial ப்ராப்பர்ட்டியாக அந்த ப்ராப்பர்ட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஆன் ரோட்டுக்கு பேக் சைடு ப்ராப்பர்ட்டி எல்லாமே த்ரீ ட்ரிபிள் நைனுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. மினிமம் மூணாயிரம், ரெண்டாயிரம், நாலாயிரம் சதுரடியில் இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஆன் ரோடு எல்லாமே ஏழாயிரம் சதுரடியில் விற்பனை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. மெயினாக குடோன் கட்டுறவங்களாகட்டும், வேர் ஹவுஸ் கட்டுறவங்களாகட்டும், அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாண மண்டபம், ஒரு சூப்பர் மார்க்கெட், சொல்லப்போனால் ஒரு ஹாஸ்பிட்டல், இந்த மாதிரி பார்க்குறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி அமையுங்க. மெயினாக பரபரப்பாக இருக்கக்கூடிய இந்த ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டியை விற்பனை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். லான்ச்சிங் ஆஃபராகத்தாங்க இந்த ரேட் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மிக மிக குறைந்த பிளாட், மொத்தமே வந்து பன்னிரெண்டு பிளாட்டு தாங்க இப்போ வந்து லான்ச்சிங் போயிட்டுருக்குது. இந்த தருணத்தில் இது வரைக்கும் ஒரு மூணு பிளாட்ஸ்கள் விற்பனைக்கு விற்பனை ஆயிடுச்சு, புக்கிங் எடுத்துட்டாங்க. மேற்கொண்டு இன்னும் ஒரு ஏழு டு எட்டு பிளாட்ஸ் மட்டும்தாங்க விற்பனைக்கு இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி விஷயமா ஏதேனும் உங்களுக்கு தகவல் தேவைப்பட்டால் திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ மழை பெய்தாலும் தண்ணி நிற்காத ஏரியா. மெயினாக சொல்லப்போனால் மேடான பகுதி, த்ரீ ஃபேஸ் ஈபி இருக்குது, முப்பத்தி மூணு அடி ரோடு இருக்குது, ஃபுல்லி காம்பவுண்ட் வால் இருக்குதுங்க. ஒரு நல்ல commercial ப்ராப்பர்ட்டி பார்க்குறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக செட் ஆகும். குடோன், வேர் ஹவுஸ் கட்டி கூட வாடகைக்கு விடலாம். மெயினாக இந்த ஏரியா ஒரு மெயின் லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குதுங்க. நன்றி. திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். என்று அன்புடன் சிஎஸ்கே ரியல் எஸ்டேட்.